ஓகே, ஸோ 5th ஜூலையோட Current affairs, சரிங்களா? 5th ஜூலையோட Current affairs பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாடூய் பிட்டாரா மேஜிக் பாக்ஸ்னு சொல்றாங்க. இதை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா it consist of play book, toys, puzzles, posters, flash cards, story books, worksheet, as well as reflecting local culture, social context and language, designed to arouse curiosity, accommodate diverse needs of learners in the foundation stage. குழந்தைகளுக்கு இந்த பாக்ஸ்குள்ள வந்து அவங்க கல்ச்சருக்கும் அவங்க அந்த ஸ்டேட்டோட இதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயம் அதுல இருக்குமாமா, அதை பார்த்து படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மோட்டோ பார்த்தீங்கன்னா என்ன ஏன் பார்த்தீங்கன்னா it has design அந்த motto of learning through play, விளையாட்டு மூலமா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது. Under the national curriculum framework available 13 Indian language, இதுல 13 இந்தியன் லாங்குவேஜ் இருக்கு, சரிங்களா? அப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா learning teaching environment and make it more child சென்ட்ரிக்கா இருக்கிற மாதிரி, lively joyfully Amrit generation invest இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 NEPல இருக்கிற மாதிரி இப்போ நல்ல வைப்ரண்டான சொசைட்டி கிரியேட் பண்ணோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸுக்கு வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லி தரணும், அது வந்து கல்ச்சரல் சார்ந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதோட எய்ம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாக்ஸ் மேஜிக் பாக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தீக்ஷா பிளாட்ஃபார்ம் அடுத்து resource on Jadoo Pitara will be digitally available on Diksha platform, portal and mobile app, சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸ்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃபாவே இதுல இருக்கும், போர்ட்டல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? அடுத்து SERA Blue Origin human space flight program, Space Exploration Research Agency SERA, இது வந்து US based collaboration with Blue Origin announce that India is a partner in their human space flight program, சரிங்களா? ஹியூமனுக்கு ஸ்பேஸ் அனுப்புறாங்க, ஸ்பேஸ்ல ஹியூமன் அனுப்புறாங்களே அந்த ப்ரோக்ராம்ல இந்தியாவும் அவங்களோட ஒரு பகுதியா இருக்கிறாங்க. SERA will offer 6 seats on a future mission of Blue Origin's New Shepard reusable suborbital ராக்கெட்டுக்கு. இந்த ராக்கெட் வந்து திருப்பியும் வந்து ரீயூசபிள் பண்ற மாதிரி ராக்கெட் தயாரிச்சிருக்காங்க. அது வந்து 6 சீட் இருக்காமா. New Shepard will take the astronaut, அந்த அந்த இதோட பேர் வந்து நியூ ஷெப்பர்ட்னு சொல்றாங்க. 11 minute trip அந்த past of Karman line of 100 kilometre, experiencing weightlessness before the descending back, சரிங்களா? கர்மன் லைன் வரைக்கும் கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? கர்மன் லைன் எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க, ஸ்பேஸ்ல இருக்கு, சரி. குறிப்பிட்ட தூரம் பாத்தீங்கன்னா கர்மன் லைன் போட்டிருப்பாங்க. About human space flight program பாத்தீங்க அப்படின்னா these program effort by the countries and organization to send astronauts or cosmonauts into the place, சரிங்களா? ஸோ அஸ்ட்ரானட்டையும் அந்த காஸ்மோனா அந்த வால் நட்சத்திரத்தில் ஆராய்ச்சி பண்றாங்க, அவங்களையும் ஸ்பேஸ்ல அனுப்பக்கூடிய ப்ரோக்ராம், சரிங்களா? Designing and building spacecraft, training, launching mission இதெல்லாம் இருக்கும். செரா ப்ளூ ஆரிஜின் ப்ரோக்ராம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா this is a program for citizen from countries with few or no astronaut. Astronaut இல்லாம இல்ல 2-3 அஸ்ட்ரானட் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, மனிதர்கள் மட்டும் தான் இருப்பாங்க, சிட்டிசனா இருப்பாங்க, சரிங்களா? So this suppose promote national conversation on space and international collaboration. So இதனால வந்து நிறைய கொலாபரேஷன் நடக்குது, இதுல வந்து முன்னேற்றம் வரும் இந்த துறையில அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
The minimal physical requirement for New Shepard flight allow more diverse and inclusive participation. This program gives communities power to choose their astronauts, driven by people for the people. வேண்டி. Human flight endeavor பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மெர்க்குரி. யார் யார் வந்து இது பண்ணிக்கிறாங்கன்னா, it was first program initiated by US to put human in space. Project Mercury யாரோடதுன்னு அப்படின்னு கேட்பாங்க, யூஎஸோடது. ஹியூமனை ஸ்பேஸ்ல விடக்கூடிய under the project 25 flights were made, 6 of which carried astronauts 1961 to 63 வரைக்கும் போச்சு. சரிங்களா? Orbiting human spacecraft around the earth, probing humans able to function in space, making sure recovery of both astronaut and space வந்து சேர்ற மாதிரி. இதெல்லாம் ஹியூமன் ஸ்பேஸ் ஃபிளைட்டோட எண்டவர். சரிங்களா? ப்ராஜெக்ட் மெர்க்குரி எந்த நாடு எப்போ அனுப்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, எதுக்காக நோக்கத்தாக ஆரம்பிச்சதுன்னு கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து Vostok program. Vostok program special develop launch into a space 1961. இது யாரு பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன். யூஎஸ்க்கு எதிராக வந்து சோவியத் யூனியன் உருவாக்குனது தான். Aim to put first Soviet cosmonauts into the low earth orbit, return them safely. India's participate by India is part of the human flight space program. And an Indian citizen can register for the program by paying fees for verification checks. சரிங்களா? நீங்க கூட என்ன செய்யலாம், ஃபீஸ் கட்டி இதுல வந்து உள்ள போய் உட்காரலாம். வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களை இதெல்லாம் தரவா செக் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் உங்களை எடுத்துக்குவாங்க உள்ள. சரிங்களா? அடுத்து 46 session of the World Heritage Committee நடக்குது. சரிங்களா? யுனெஸ்கோட வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டி பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கமிட்டி. இது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து முக்கியமான விஷயங்களை வந்து பாதுகாக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாடு வந்து எழுதி கொடுத்து இது வந்து எங்களோட முக்கியமான சொன்னா அவங்க அதுக்காக ஃபண்ட் பண்ணி அதை வந்து பாதுகாப்பாங்க. Heritage Committee will hosted by India in July 21 32 Bharat Mandapam new டெல்லியில. 45th session பார்த்தீங்கன்னா it was held at Riyadh, Saudi Arabia. 46th வந்து நம்ம என்னது இந்தியாவில் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த this is first instance of India hosting meeting of World Heritage Committee. அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் டெஸ்ட்ல இது வரக்கூடாது வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? So focal point global discussion on preserving cultural historical heritage பாதுகாக்கிறது. சரிங்களா? வேர்ல்டு ஹெரிடேஜ் கன்வென்ஷன் மூலியமா இது கொண்டு வராங்க. சரிங்களா? ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் இது கிடைக்கும். இதே மாதிரி வேர்ல்டு ஹெரிடேஜ் லிஸ்ட்ல அந்த நேம் வரும். 42 UNESCO World Heritage Site இந்தியாவில் இருக்கு. Shanti Niketan establish by Nobel laureate Rabindranath Tagore became the 41st state to declare World Heritage Site in September 2023. So ரீசெண்டாக வந்து எது வந்து கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா சாந்தி நிகேதன், நோபல் லாரேட்டோட ரவீந்திரநாத் தாகூரோட இடம். சரிங்களா? ஸோ அதை வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அங்க வந்து ரவீந்திரநாத் தாகூரோட எல்லா ஓவியங்களும் அங்க வந்து வைக்கப்பட்டிருக்கும்.
சரிங்களா? வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது, கன்வென்ஷன் மூலியமா எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? ஜெனரல் கான்ஃபரன்ஸ் யுனெஸ்கோடது. இதில் 21 பார்ட்டிஸ் இருக்காங்க, இந்தியாவும் ஒன்று இருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? கமிட்டி மெம்பர்ஸ் வந்து ஆஃபீஸ் டேர்ம் ஆஃபீஸ் 6 வருஷத்துக்கு இவங்க பொறுப்பில் இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து அனுசாதன் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் NRF. சரிங்களா? இந்த executive function, executive and governing board of Anusandhan National Research Foundation, which is a high level body conceived in to give a strategic direction to scientific research in India, has no representation from Indian industry. சரிங்களா? இவங்க தான் வந்து இந்தியாவோட ரிசர்ச் பத்தி வந்து நிறைய கமிட்டி ரெக்கமெண்டேஷன்லாம் தருவாங்க. இதுல வந்து யாரும் இல்ல, இந்தியர்கள் இல்ல, இந்தியாவோட இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்க இல்லைன்னு சொல்றாங்க. ANRF replaces science and engineering research board SERB வந்து ரிப்ளேஸ் பண்ணி 2008ல வருது. சரிங்களா? கவர்னிங் பாடி பார்த்தீங்கன்னா யார் பிஎம், இதுல சேர்மன் வந்து பிஎம். சரிங்களா? ஸோ இதோட சேர்மன் வந்து பிஎம், இது முக்கியமாக கேட்பாங்க. சரிங்களா? வைஸ் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா Union Minister of Science and Technology Education தான் வந்து இதுல வந்து வைஸ் பிரசிடென்ட் தான் இருப்பாங்க. பவர் டு அப்பாயிண்ட் பார்த்தீங்கன்னா president of the governing board is empowered to the nominate or appoint up to 5 members வரைக்கும் இது இருக்கலாம். லேக் ஆஃப் இண்டஸ்ட்ரி ரெப்ரஸன்டேஷன், இதுல வந்து 50 மெம்பர் கவர்னிங் பாடி இருக்காங்க, ஒன்லி ஒன் இண்டஸ்ட்ரி தான் இருக்காங்க, ரோமேஷ் வத்வானி இன் அமெரிக்கன் பில்லியனர் இதுல இருக்காங்க. லோ பிரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது, ஒன்லி 36% தான் இந்தியாவுக்கு ரிசர்ச்ல வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க, அதாவது 1.5 லட்சம் கோடி. சரிங்களா? கேம் ஃப்ரம் பிரைவேட் செக்டர் 2019-20. சரிங்களா? இந்தியாஸ் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா R&D பார்த்தீங்கன்னா 0.6 தான் ஜிடிபிக்கு. சரிங்களா? ஜிடிபியில் 0.6 தான் நம்ம செலவு பண்றோம். அப்போ எப்படி முன்னேறும்? முன்னேறாதுல. இப்போ சைனா, ஜப்பான், சவுத் கொரியா, யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா 70% வந்து என்ன செய்யறாங்க, ரிசர்ச் எக்ஸ்பெண்டிச்சருக்கு செலவு பண்றாங்க. ஆனால் இந்தியா வந்து அந்த அளவுக்குலாம் வந்து இது பண்ணல, 36% தான் வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க ரிசர்ச்சுக்கு. அப்புறம் எதுவும் புது புது கண்டுபிடிப்புலாம் வரமாட்டாங்க. அனுசாதன் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்ன, அதோட சேர்மன் யாரு, அதோட என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து snow blind malware. A newly discovered banking malware named Snow Blind is targeting Android user and attempt to steal banking credentials. Banking credential வந்து என்ன செய்யுது, இது வந்து திருடுறது பார்க்குதுன்னு சொல்றாங்க. It is a new Android malware leveraging built-in Android security feature bypass anti-tamper measure steal banking credentials. சரிங்களா? ஸ்னோ பிளைண்ட்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப என்ன உங்களுக்கு இது வந்து ஆண்ட்ராய்டோட ஒரு வகையான மால்வேர்ங்கிற மாதிரி நீங்க இருக்கணும். Method of operation, this malware utilize the built in security feature to circumvent anti tampering protection app that manage sensitive data. So நிறைய விஷயங்களை தாண்டி இது வந்துருது. Evade detection of accessibility features which can use to extract sensitive information எல்லாம் போகுது. SECOM short for securing computer இதெல்லாம் வந்து இது பண்ணுது, இது வந்து தேவையில்லை உங்களுக்கு. Inject code load before the SECOM initiation anti tampering measures எல்லாம் பண்ணுது. சரிங்களா? This Snowblind can disable biometric two factor authentication இதெல்லாம் வந்து டிசேபிள் பண்ணி விட்டுருன்னு சொல்றாங்க. ஸோ ஸ்னோ பிளைண்ட் மால்வேர் எதுக்காக வந்து ஃபோனில் இருக்க கிரெடென்ஷியல் திருடுறதுக்காக, பேங்கிங் கிரெடென்ஷியலுக்காக அனுப்பப்பட்டது தான் இது ஸ்னோ பிளைண்ட். சரிங்களா? மால்வேர்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஸ்னோ பிளைண்ட்னா ரீசென்ட்லி சீன் இன் நியூஸ், இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி நாலஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்னோ சம்மந்தமாகவும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, புரிஞ்சுங்களா? இல்லை கண் சம்மந்தமாகவும் கொடுத்துருப்பாங்க. எப்படியாச்சும் ஒன்று வந்து என்ன செய்யும், வழி கெடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ படிச்சா மட்டும் தான் இது வந்து என்னது ஒரு மால்வேரு, இது வந்து ஃபோன்ல வந்து திருட வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா?
West Bengal introduce an additional dose of polio. போலியோக்கு additional dose வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. Additional dose of injectable polio vaccine as part of universal immunization program for சில்ட்ரனுக்கு, சரிங்களா? அஸ் பார்ட் ஆஃப் இது வந்து என்ன செய்யுது, இது கொடுக்குறாங்க. It can invade the central nervous system, CNS, சரிங்களா? மண்டையில் இருக்குல்ல அது, and is multiples and destroy nerve cells that activate muscles, causing irreversible paralysis in hours. இது கொடுக்குற மூலியமா என்னது, உங்களுக்கு பேரலைஸை உங்களுக்கு தடுக்குது. போலியோ டைப்பிக்கலி அஃபெக்ட், இது வந்து உங்களுக்கு போலியோ அட்டாக் ஆச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மைண்ட்லாம் வந்து இதாயிரும், பிரெயின்லாம் வந்து டேமேஜ் ஆயிரும்னு சொல்றாங்க. Polio typically affect age 5 of years or younger, சரிங்களா? It can result in muscle weakness, permanent disability, even death வரைக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. According to India Polio Learning Exchange, along with UNICEF, of those paralyzed, 50 to 10% die with their breathing muscles become immobilized, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டைப் 1, டைப் 2, டைப் 3 எல்லாம் வந்து வைல்டு போலியோ வைரஸ் இருக்கு, சரிங்களா? டைப் 2 வந்து நம்ம வந்து எராடிகேட் பண்ணிட்டோம் 2015ல. லாஸ்ட் டிடெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1999 தான். ஸோ வைல்டு 3 பார்த்தீங்கன்னா எராடிகேட் அக்டோபர் 19, டிடெக்டட் 2000 இது 19ல இது பண்ணிட்டோம். Only type 1 wild polio virus தான் இந்தியாவில் இருக்கு. ஸோ இந்தியாவில் என்ன வைல்டு வைரஸ் இருக்கு, போலியோ வைரஸ் இருக்குன்னா டைப் 1 தான். டைப் 2 3யும் நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், இது பண்ணிட்டோம். No cure but vaccines. There is no cure for polio, but there are safe and effective vaccines which give multiple times protect the child for life. போலியோக்கு வந்து மருந்து இல்லை, ஆனா வேக்சின்ஸ் மட்டும் போட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ரிவென்ஷன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? வேக்சின்ஸ் பார்த்தீங்கன்னா Jonas Salk developed first polio virus, சரிங்களா? யாரு? Jonas Salk. Inactivated polio virus, சரிங்களா? ஐபிவி, சரிங்களா? அதுல வந்து என்ன செய்வாங்க, போலியோ எடுத்து அதை வந்து சாவடிச்சு அதுக்கப்புறம் உள்ள வைப்பாங்க. ஸோ அது உள்ள போற மூலியமா என்ன ஆகும் உங்களுக்கு, உங்களோட நரம்பு மண்டலம் அந்த எதிர்ப்பு சக்தியை ஆன்டிஜன்லாம் உருவாக்கிடும் அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அது வந்து போராட்டி ஈஸியா அடுத்த தடவை உண்மையானது வரும்போது அதை என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து தோற்கடிச்சிடும். IPV protects people against all three types of polio virus. IPV does not contain live virus. சரி, உயிருள்ள வைரஸ் இருக்காது, அதனால டிசீஸ் வராது. It protect people from polio disease but does not stop transmission of the virus. சரிங்களா? உங்களுக்கு என்னது, பீப்புள் ப்ரொடெக்ட் பண்ணும், ஆனா வந்து டிரான்ஸ்மிஷனா தடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஓரல் போலியோ வேக்சின் வாய் மூலியமா கொடுப்பாங்க அது. சரி, Albert Sabin developed another vaccine contain live polio virus strain weakened by growing them spherically macrophage cells, making them unfit for human infection. சரிங்களா? இது வந்து உயிர் இருக்கும், ஆனா வந்து அது என்னது, நோய் உண்டு பண்ணாத விதமா அதை வந்து இது பண்ணுவாங்க. எப்படி வந்து பாம்புக்கு பல்ல புடுங்குறாங்க அந்த மாதிரி அந்த நோய் உருவாக்குற இதை மட்டும் எடுத்துருவாங்க. சரிங்களா? It contained live particles. It had rely on its natural mode of infection and was therefore administered orally. This was oral polio vaccine சொல்லுவாங்க. அடுத்து வேக்சின் டெரிவ்டு போலியோ வைரஸ் இன்னொன்று இருக்கு. Rare instance, vaccine virus may be able to circulate over time and mutate communities with insufficient immunities immunoglobulin virus. இப்போ வேக்சின் மூலியமா வருது இல்ல, அது மூலியமா வந்து திடீர்னு வந்து உருமாற்றம் அடைஞ்சு, அதாவது ஜெனட்டிக்கா மோடிஃபைட் ஆகி இப்போ எப்படி ஒமிக்ரான்ல வந்துச்சு அந்த மாதிரி திருப்பி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. These mutated OPV virus strains can cause polio disease. These are called polio variants இல்ல வேக்சின் டெரிவ்டு போலியோ வைரஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இன்ஜெக்ட் மூலியமா பண்ணுவாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இன்ஆக்டிவேட்டட்னா செத்த வந்து எடுத்து உங்களுக்கு வந்து போட்டு அது மூலியமா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உருவாக்கி திருப்பி உயிரோட வந்துச்சுன்னா அது எதிர்ப்பு சக்தி வச்சு அது போராடி ஜெயிச்சிடும். அடுத்தது வந்து என்னது? ஆக்டிவேட்டட் போலியோ வைரஸ். அதை வந்து உயிருள்ளதா இருக்கும், ஆனா அதோட உயிர் இன்ஃபெக்ஷன் பண்றதை மட்டும் எடுத்துருவாங்க. அது மூலியமா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குற மாதிரி. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மூலியமா பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும், திடீர்னு மியூட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ குளோபல் போலியோ எரடிகேஷன் இனிஷியேட்டிவ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் கூட. சரிங்களா? So GPI is to complete eradication of contain all wild vaccines, Sabin polio viruses, no child suffers, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இது பண்ற மாதிரி. ஏன் 5 partners WHO, Rotary International, US Center for Disease, UNICEF, Bill and Melinda Gates and Gavi இதெல்லாம் சேர்ந்து இது பண்றாங்க. ஜேபிஎஸ் ஃபோர் பில்லர் பார்த்தீங்கன்னா ரொட்டீன் இம்யூனைசேஷன் எப்பவுமே வந்து கொடுக்கணும், சப்ளிமெண்டரி இம்யூனைசேஷன் கொடுக்கணும், சர்வேலன்ஸ், டார்கெட் மோப் கேம்பெயின்ஸ் இதெல்லாம் நடக்கணும்னு சொல்றாங்க. Sera Blue Origin program phase for citizen for from countries to few or no astronauts. கரெக்டா? ட்ரூவா ஃபால்ஸா?
True, sir.
ட்ரூவா?
True, sir.
True. சரிங்களா? Anusandhan National Research Foundation governing body is chaired by Union Minister of Science and Technology. யாருமா? ட்ரூவா ஃபால்ஸா?
False.
யாரு வந்து அதுக்கு chairman?
Prime Minister.
PM. சரிங்களா? The World Heritage Committee, this will be third instance of India hosting the meeting of World Heritage Committee. True or false? யோசிச்சு பாருங்க. சொல்லுங்கம்மா. இது மூணாவது தடவை இந்தியா ஹோஸ்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியை. ட்ரூவா ஃபால்ஸா? ஃபால்ஸ். சரிங்களா? இந்தியா வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் தான் வந்து இது பண்ணுது. சரிங்களா? அதிலே சொல்லியிருப்பாங்க. Jaduri Patra design for mode of learning through play under the national curriculum framework. True or ஃபால்ஸா?
True, sir.
True.
True, sir.
Snowball malware leveraging built-in Android security feature to bypass anti-tamper measure to steal banking credentials. True or false?
True.
True. சரிங்களா? ஸோ இது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி படிச்சிருக்கீங்க, திடீர்னு வந்து கொஸ்டின் வச்சா உங்களால வந்து ரிட்ரைவ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் இப்படிலாம் ப்ராக்டிஸ் பண்ணாதான் படிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே.